மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர் ஆம் அவரை புரட்சி தலைவர் என்பார் போன்மான செம்மர் என்பார் எங்களின் தங்கம் என்பார் ஏழைகள் தெய்வம் என்பார் அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார் அண்ணாவின் இதயக்கரி என்பார் மக்களின் திலகம் என்பார் மகுடம் தரிக்காத மன்னர் என்பார் இப்படி உள்ளம் உருக உருக அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன் இந்த நாட்டுக்கு முதல்வன் சத்தியத்தாயின் புதல்வன் தருமத்தின் துணைவன் குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான் வணக்கம் புரட்சித்துறை எம்ஜிஆர் பொற்காலத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் நிறைய பேசிக்கொண்டே போகலாம் சுருக்கமாக சில கருத்துறை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் முதலாவதாக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சராக வந்தார் அப்பொழுது பல நல்ல காரியங்கள் செய்தார்கள் பிறகு எண்பதிலே அவர் மீண்டும் முதலமைச்சராக வந்தார் அந்த காலத்தில் தான் நான் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தேன் அதற்கு பிறகு மீண்டும் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் மூன்றாவது முறை படுத்து படுத்துக்கொண்டு ஆண்டிப்பட்டி தொகுதியிலே ஜெயித்து மூன்றாவது முறை முதலமைச்சராக புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் ஆட்சி அமைத்தார்கள் அவருடைய பொற்காலத்தில் மிக முக்கியமாக நாம் சொல்ல வேண்டுமென்றால் அது வந்து தமிழகத்தை ஒரு அமைதி பூங்காவாக மாற்றியது புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய காலத்தில் தான் அதனுடைய விளைவாக நிறைய தொழிற்சாலைகள் தொழில் அதிபர்கள் தொழிற்சாலைகளை இங்கே தமிழகத்தில் ஆரம்பிப்பதற்காக வேகமாக முன் வந்தார்கள் பல இடங்களிலே தொழிற்சாலை அமைத்தார்கள் அது எதற்காக என்றால் இங்கே எந்த விதமான பிரச்சனையும் வராது வேகமாக இந்த பர்மிட்டு லைசன்ஸு கோட்டா என்றெல்லாம் சொல்கிறார்களே அதுக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை மற்ற மாநிலத்தில் வரும் இங்கே அது வராது என்பதற்காக நிறைய நண்பர்கள் இங்கே வந்து தொழில்களை ஆரம்பித்தார்கள் ஆகவே அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாம் கோர வேண்டும் அது மட்டும் இல்லாமல் பல இலாக்காக்களில் அவர் வந்து என்ன செய்தார் என்றால் யார் யாருக்கு நல்ல வகையிலே பயிற்சி இருக்கிறதோ அவரிடத்தில் ஒப்படைத்தார் இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் வள்ளுவர் சொன்ன மாதிரியாக இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கிற அந்த வள்ளுவருடைய பாதையிலே சென்ற ஒரே ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடியலாம் அவர் வந்து காமராஜர் ஓரளவுக்கு அப்படிதான் இருந்தார்கள் அந்த வகையிலே புரட்சியர் ரம்ஜியார் அவர்கள் அலாட்டிங் த ஒர்க் அந்த அந்த வேலை இன்னார் கையில் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று எலக்ட்ரிசிட்டி மின்சாரம் பன்னெண்டு ராமச்சந்திரன் கையில் கொடுத்தார் நல்வாழ்வுத்துறை என்னிடத்தில் கொடுத்தார்கள் அதே மாதிரியே தொழிற்சங்க தலைவர் ராகவானந்த கையிலே தொழிற்சங்கத்துக்கு கொடுத்தார்கள் தொழிலாளர் நல்ல இலாக கொடுத்தார்கள் முத்துசாமி இடத்துல அவர் வந்து நல்ல இந்த டிரான்ஸ்போர்ட் கொடுத்தார்கள் இப்படி பிரித்து கொடுப்பார்கள் அவராகவே எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டார் அந்த முழு உரிமை கொடுத்து நாம் நல்ல வகையிலே காரியத்தை செய்வதற்காக அரங்கநாயக ஒரு நல்ல டீச்சர் அவர்களே எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கொடுத்தார்கள் இப்படியெல்லாம் அந்த பகிர்ந்து கொடுப்பதிலே ஒரு மன்னராக அவர் காட்சி அளித்து கொண்டு வந்தார்கள் நல்வாழ்வுத்துறையில் குறிப்பாக நிறைய நான் முன்னேற்றம் அடைந்த அடைந்த அடைய முடிந்தது எதற்காக என்றால் அப்பொழுது தமிழகத்திலே பல்வேறு கிராமங்களில் மொத்தம் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஐந்து சுகாதார நிலையங்கள் இருந்தன ஒரு பஞ்சாயத்து ஒன்றியத்திற்கு ஒரு சுகாதார நிலையம் என்று நம் புரட்சித்தலை எம்ஜிஆர் பொருட்படுத்த பிறகு குறிப்பாக என்னுடைய தலைமையிலே ஒரு பஞ்சாயத்து ஒன்றியத்திற்கு ரெண்டு ரெண்டாக நான் கொண்டு வந்து பல பிரைமரி ஹெல்த் சென்டர் மேம்படுத்தப்பட்ட தாலுக் ஹெட் குவார்டர்ஸ் மாதிரியாக அமைத்து ஆயிரக்கணக்கான சப் சென்டர்ஸ் தமிழகம் எங்கும் பார்த்தால் சப் சென்டர்ஸ் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு துணை நிலையங்கள் சப் சென்டர்ஸ் என்று ஆரம்பித்தது அது இல்லாமல் எங்கே பார்த்தாலும் தொழுநோய் இருந்தது லெப்ரஸி இருந்தது என்னுடைய காலத்திலே எம்ஜிஆர் தலைமையிலே நான் பணியாற்றுகிற நேரத்தில் தொழுநோய் முழுமையாக அது நிவாரணம் செய்யப்பட்டது அது ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் கூட டிஇஓ கூப்பிட்டு கரெக்டரையும் கூப்பிட்டு மாணவ மாணவிகள் எல்லாம் டெஸ்ட் செய்து அதற்காக பரிகாரத்தின் மருந்து கொடுத்து பெரிய அளவில் ஒரு ஓர் ஃபுட்டிங் போர்க்கார நடவடிக்கையாக நாம் தொழில்நுட்ப முழுமையாக அகற்றப்பட்டது இந்த வகையில் மட்டுமல்லாமல் இந்த சிசு மரணம் பயங்கரமாக நாம் பொருட்படுத்திக் கொடுங்க நேரத்தில் ஆயிரம் ஆயிரத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது குழந்தைகள் இறப்பு என்று இருந்தது அதனை நாம் மிக மிக சாமர்த்தியமாக எம்ஜிஆர் முடிக்கின்ற நேரத்தில் இருபத்தேழு கொண்டு வந்திருக்கின்றோம் அது ஒரு மாபெரும் சாதனை என்று சொன்னால் மிக அது மட்டுமில்லாமல் அகில இந்தியாவிலேயே மூன்று ஆண்டுகள் கண்டினியூஸ் தொடர்ந்து அகில இந்தியாவிலேயே சுகாதாரத்துறையிலே நம்பர் ஒன் அப்பொழுது பி வி நரசிம்மராவ் அவர்கள் ஆல் இண்டியா சுகாதாரத்துறை அமைச்சராக அகில இந்திய அமைச்சராக இருந்தார் மூன்று வருடம் நமக்கு அவார்டு கொடுக்கப்பட்டது அது மட்டும் இல்லாமல் அதற்காக ஐந்து ஒரு ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கப்பட்டு அந்த ஐந்து கோடி ரூபாய் மூலமாக நிறைய நாம் வேலைகளை செய்ய முடிஞ்சது கில்பாக் மருத்துவமனையிலே ஒரு பெரிய அளவில் நாம் விஸ்தரித்த விஸ்தரிப்பதற்கு காரணம் அந்த ஐந்து கோடி ரூபாய் கொடுத்தது தான் இப்படி பல வகையிலே நல்வாழ்வுத்துறை அமை இது இல்லாதாலே நம்மால் செய்ய முடியுது அது மட்டும் இல்லாமல் கல்வித்துறையிலே ஒரு புரட்சியை கொண்டு வந்தார் எம்ஜிஆர் அந்த கல்வித்துறையில் என்ன புரட்சி என்றால் புரட்சித்தர் எம்ஜிஆர் வர வரக்கூடிய அந்த நேரத்தில் பியூசி என்று இருந்தது அது பியூசி என்று அது கல்லூரியில் தான் இப்போ யூனிவர்சிட்டி கல்லூரியில்தான் படிக்க வேண்டும் பியூசி பிரதி எஸ்எஸ்எல்சி முடிந்தவுடனேயே பியூசிக்காக கல்லூரிக்கு போக வேண்டும் ஆனால் அந்த கல்லூரியில் பியூசியில் என்னென்ன குறிப்பு இருக்கிறதோ அந்த சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதோ அதுக்கு மேலாக அதை ப்ளஸ் டூவில் கொண்டு வந்து அந்த ப்ளஸ் டூ வந்து அது ஹைஸ்கூலில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இணைத்து விட்டார் இது ஒரு பெரிய அமைதியான கல்வி புரட்சி அது முதல் முதல்ல கொண்டு வந்தது புரட்சர் எம்ஜிஆருடைய பொற்காலத்தில் அதனுடைய விளைவு கல்லூரிக்கு போகாமல் ஏராளமான ஹைஸ்கூல் நாட்டில் இருக்கக்கூடிய ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலை பள்ளிக்கும் கல்லூரி பார்த்தீங்கன்னா அதில் பத்தில் ஒரு பங்கு தான் கல்லூரி இருக்கும் அவர் கல்லூரியில் படிக்க வேண்டிய விஷயமெல்லாம் இதில் படிக்கக்கூடிய அளவிற்கு அதை ஒரு புரட்சி கொண்டு வந்தார் இவர் கொண்டு வந்த அந்த புரட்சியை கொண்டு வந்த அடுத்த ஆண்டு அகில இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களிலே தமிழ்நாட்டுடைய மாடல் அங்கே கொண்டு வரப்பட்டது நிறைய பேருக்கு தெரியாது அமைதி கல்வியிலே ஒரு அமைதி புரட்சி குழந்தைகள் அது மட்டுமில்லாமல் அரசாங்க பள்ளிக்கூடங்களில் குழந்தைகள் படிக்கிற இடத்துல அவருடைய அமைச்சர் அவை கூட்டம் அந்த கூட்டத்தில் கேட்கிறார்கள் பணக்காரன் மாத்திரம் கான்வென்ட்டுக்கு போய் இங்கிலீஷ் படிக்கிறார் இங்கே ஏழை குழந்தைகளுக்கு இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்பொழுது ஒருத்தர் வந்து அவர் அமைச்சர் அது தமிழ் தமிழ்ன்னு ஆரம்பித்தார் தமிழ் தமிழ்ன்னு நீங்கள் எனக்கு என்ன வந்து மிரட்டாதீர்கள் தமிழ் படிக்க வேண்டும் அதே நேரத்தில் பணக்காரன் வந்து வசதியாக கான்வெண்டில் என்ன படிக்கிறானோ அதே படிப்பு ஒரு குடிசில் இருக்கக்கூடிய குழந்தையும் படிக்கணும் அதற்காக இந்த ஏற்பாடு என்று எல்லா இடத்துலையும் அங்கே இங்கிலீஷ் வந்து படிக்கணும் என்று ஒரு புரட்சி அமைதியான வகையிலே கொண்டு வந்தார்கள் எந்த எந்தும்ாரியாக பர வகையில் கம்யூனல் ஹார்மனி அங்கே உங்களுக்கு தேனி பக்கத்திலே அள்ளிநகரம் என்ற ஒரு இடம் அங்கே வந்து ஷெடியூல்டு காஸ்ட்டு அங்கே தே தேவர்கள் என்றெல்லாம் பிரச்சனை வந்த நேரத்தில் என்னை நேரடியாக நான் இரண்டும் கிடையாது என்பதற்காக என்னை நேரடியாக அனுப்பி அள்ளி நகரத்திலிருந்து பாதிக்கப்பட்டவர் ஒருத்தரையும் அதற்கு காரணமாக இருந்த இன்னொரு இவரையும் கொண்டு வந்து ரெண்டு பேரையும் அவர் அமர்த்தி தன் பக்கத்திலேயே ஒரு பரது பரத்துல அலிநகரம் அது பாதிக்கப்பட்டவன் இன்னொரு பக்கத்தில் இன்னொரு தேவர் இப்படி எல்லாம் உட்கார்ந்துட்டோ எல்லாரும் ஒன்றாக நாங்கள் சாப்பிட்டுட்டோம் அப்புறம் ரெண்டு பேர் அழுது அவங்க ஒற்றுமையோட இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று அங்கே இருக்கிற தேவர்கள் எல்லாம் சொல்லி அந்த மாதிரியாக ஒரு அற்புதமான வகையிலே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய ஆட்சி நடத்தக்கூடியவராக இருந்தார்கள் அது இல்லாமல் இங்கே இன்னொன்று சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய சென்னை மாநகரத்துக்கு தண்ணீர் பிரச்சனை ரொம்ப பற்றாக்குறை இருந்தது என் டி ராமராவ் அவர் வந்து புரட்சர் எம்ஜிஆர் அவருக்கு குரு என்று கூப்பிடுவார் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுவார் என்டிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது ஆண்டு அங்கே முதலமைச்சராக ஆந்திராவில் வந்தார் வருவதற்கு முன்பு புரட்சர் எம்ஜிஆர் இடத்துல ஆசீர்வாதம் வாங்கி போய் வெற்றி பெற்று வந்தார் வெற்றி பெற்று வந்ததற்கு பிறகு முதல் முதல் சென்னைக்கு வருகிறார் என்னை வந்து நான் தெலுங்கு பேசுகிறேன் என்ற காரணத்திற்காக என்னை அவர் அங்கே சென்னை அந்த ஏர்போர்ட்டுக்கு அனுப்பி என்டிஆர் வீட்டுக்கே அழைத்து கொண்டு வாருங்கள் வெற்றி பெற்ற முதலமைச்சர் என்டிஆரை வீட்டுக்கே அழைத்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டு நான் அவரை வீட்டுக்கு எம்ஜிஆர் வீட்டுக்கு கொண்டு வருகிறேன் புரட்சர் எம்ஜிஆர் அவருக்கு போடுகிறார் அவரை வந்து வேடிக்கையாக சிரித்து அண்ணே இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்கன்னு கேட்குறார் அப்போ வந்து எனக்கு ஒன்றும் இல்லை உங்கள் கிருஷ்ணா தண்ணீர் நதியிலேருந்து எனக்கு ஒரு பதினைந்து டிஎம்சி தண்ணி இது இங்கே சென்னைக்கு வந்தால் நல்லா இருக்கும் என்று நாங்கள் திட்டமெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் என்று அந்த திட்ட பேப்பர் எல்லாம் பேப்பரெல்லாம் கொடுக்குறார்கள் அப்போ என்ன தெரியுமா சொன்னார் ஆச்சரியமாக இருக்கும் என்டிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆந்திரா தமிழ்நாட்டினுடைய ஒன்றரை மடங்கு பெரிய அப்போது சைஸ் ஹைதராபாத் எல்லாம் பெருசாக இருந்தது ஆந்திரா அந்த ஆந்திரா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார் அண்ணே நீங்கள் சொன்னதற்கு பிறகு மாட்டேன் என்று சொல்வதற்கு யாருக்காவதும் ஒரு தைரியம் இருக்கிறதா என்று சொல்லி உடனடியாக செல்ஃபோன் கிடையாதப்ப ஹைதராபாத்துக்கு ஃபோன் போட்டு அந்த திட்டத்தை கொடுத்து ஏற்பாட்டு செய்யுங்கள் என்று சீஃப் செக்ரட்டரி ஆணையிட்டு அந்த திட்டத்திற்கு தெலுங்கு கங்கா என்று பெயர் சூட்டி என்டிஆருக்கு இந்திரா காந்தியை அழைப்பதற்கு விருப்பம் இல்லை இருந்தாலும் கூட ரெண்டு மாநிலம் ஒன்றாக சேர்ந்து ஒரு ச விஷயத்தை நாம் ஆரம்பிக்கும் போது மத்திய அரசாங்கத்தின் சார்பாக பிரைம் மினிஸ்டரை கூப்பிடலாம் என்று எம்ஜிஆர் சொன்னதை என்டிஆர் ஏற்றுக்கொண்டு பிறகு அதனை இங்கே கார்பரேஷனில் இங்கே ஆரம்பித்தார்கள் அந்த கட்டடத்தில் இந்த தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் இப்பொழுது கூட சென்னை மாநிலத்தினுடைய குடிமக்களுக்கு மக்களுக்கு நல்ல வகையிலே குடிப்பதற்கு தண்ணீர் வந்து கொண்டு தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது என்றால் அந்த பதினைந்து டிஎம்சி தொடர்ந்து கிருஷ்ணா நகரில் அந்த மூலமாக தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது அடுத்தபடியாக சொல்ல என்றால் எம்ஜிஆர் தலைவருக்கு எம்ஜிஆருக்கு ஒரு பழக்கம் எல்லாம் தான் பண்ண மாட்டார் பண்ண வெப்ப இன்னொரு ஆளை வச்சு வெப்ப அதனால் என்ன ஆகுதுன்னா நிறைய பண்ண முடியுது ஒருத்தரை ஒரே ஒருத்தர் எல்லா வேலையும் நான் செய்யணும்னா முடியாது ஹாக்கி மேட்ச் மாதிரி கொடுத்து பாஸ் கொடுக்கணும் அந்த மாதிரி அது மாதிரி என்னென்ன பண்ணுவாருன்னா பல பேரை ஊக்கி வைத்து நிறைய இன்ஜினியரிங் கல்லூரி எங்கே பார்த்தாலும் இன்று தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தனியார் துறையில் பொறியியல் கல்லூரி தமிழகத்தில் எந்த இடத்துல பார்த்தாலும் ஏராளமான கல்லூரிகள் நல்ல சிறந்த வகையிலே அகில உலகத்திலேயே புகழ்பெற்ற நிறைய கல்லூரிகள் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழகத்தில் இருக்கிறதே ஒவ்வொருவரும் ஆரம்பித்திருக்கிறார் என்றால் அந்த ஒவ்வொருவரும் புரட்சி தலைவராலே வளர்க்கப்பட்ட ஒரு நபராக இருக்கார் அதற்கு பிறகு அவர் வேறு கட்சிக்கு போயிருக்கலாம் ஆனால் ஒவ்வொருவரும் கூட இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பித்த ஒவ்வொருவரும் கூட எல்லாரும் கூட புரட்சித் தலைவராலே வளர்க்கப்பட்ட மாணவர்களாக இளைஞர்களாக இருந்தார் இருக்கிறார்கள் ஆக அந்த வகையில் அகில உலகத்திலேயே இந்த ஒரு மாநிலத்தில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இவ்வளவு இருக்கிறது என்றால் அந்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய இந்த அவருடைய ஆட்சியில் தான் நடைபெற்றது ஆகிய ஒரு அ அற்புதமான ஒரு மாநிலமாக அது மாற்றி அமைத்திருக்கிறார்கள் அவருடைய புகழ் என்றென்றும் இங்கே நிற்கும் எந்த வித ஒரு லஞ்ச லாவண்யத்துக்கும் இடம் கொடுக்காமல் எல்லோரையும் தட்டி கொடுத்து வேலை வாங்கிய ஒரு அற்புதமான மனிதராக புரட்சித்தலைவர் எம்ஜிஆரையை நான் பார்க்கிறேன் அவருடைய பிரகாரம் அதை பற்றி இன்னும் தொடர்ந்து பல்வேறு ஆண்டுகள் பல ஆண்டுகள் தமிழகத்தில மக்கள் இல்லை கொண்டே இருப்பார்கள் நான் இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்காக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உடைபெறுகிறேன் வணக்கம் பொன்மணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க பண்ணுங்க கமெண்ட் மறக்காம எங்க பார்க்க மிஸ் பண்ணாதீங்க